ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாவசு தமிழ் வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் சரத்ருது ஐப்பசி மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமை இருபத்தி ரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரிய உதயம் காலை ஆறு மணி ஐந்து நிமிடம், சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து மணி நாற்பத்தெட்டு நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை பிரதமை இரவு ஏழு மணி நாற்பது நிமிடம் வரை, பின்பு துதியை. நட்சத்திரம் சுவாதி என்று முழுவதுமாக உள்ளது. யோகம் விஷ்கம்பம் அதிகாலை மூன்று மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் வரை, பின்பு பிரீத்தி யோகம். கரணம் கிம்ஸ்துக்கினம் காலை ஆறு மணி நாற்பத்து நான்கு நிமிடம் வரை, பின்பு பவகரணம். இரவு ஏழு மணி நாற்பது நிமிடம் வரை, பின்பு பாலவம். இன்று சித்த யோகம் முழுவதுமாக உள்ளது. சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திரட்டாதி என்று முழுவதுமாக உள்ளது. மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை Nachiyar Pondicherry nine seven eight nine double four two eight zero eight. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.